Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இரும்பு கம்பியால் போலீஸ் அதிகாரிகளை தாக்க முயற்சி, எடுக்கப்பட்டுள்ள அதிரடி நடவடிக்கை. உள்நாட்டு வருமான வரி திணைக்களத்தில் ஏற்படவுள்ள மாற்றம். முன்னாள் ஜனாதிபதிகள் மீது முறைகேடு விசாரணை, அரசாங்கம் வழங்கியுள்ள உறுதிமொழி. மட்டக்களப்பு வாவியில் மூழ்கி குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழப்பு. களுத்துறையில் மோதலில் ஈடுபட்ட நபர் மீது துப்பாக்கிச் சூடு. நிமல் லான்சாவுக்கு விளக்கமறியல். கிளிநொச்சி உட்பட பல தமிழர் பகுதிகளுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. அரசு வங்கியில் மில்லியன் கணக்கான பணம் மோசடி, தொழிலதிபர் கைது. முல்லைத்தீவில் தொங்கிய நிலையில் சடலம் மீட்பு. தொடர்பான விரிவான செய்திகள். இரும்பு கம்பியால் போலீஸ் அதிகாரிகளை தாக்க தயாரான சந்தேக நபரை கட்டுப்படுத்த போலீசார் வானத்தை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக அலுட்கம போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் யாரும் உயிரிழக்கவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். அலுட்கம தர்கா நகர் பகுதியில் இவ்வாறு துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அலுட்கம தர்கா நகர் பகுதியில் இரு குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட தகராறு தொடர்பாகவே நூற்றி பத்தொன்பது என்ற அவசர அழைப்பு மூலம் கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றுள்ளனர். இதன்போது சந்தேக நபர் ஒருவர் இரும்பு கம்பியால் போலீஸ் அதிகாரிகளை தாக்க முயன்றதாகவும் அதனை கட்டுப்படுத்துவதற்காக போலீஸ் அதிகாரியொருவர் தனது ரிவால்வர் துப்பாக்கியால் வானத்தை நோக்கி சுட்டதாகவும் அலுட்கம போலீசார் தெரிவித்தனர். உள்நாட்டு வருமான வரி திணைக்களம் வரி தொடர்பான குற்றங்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை விரைவுபடுத்துதல் மற்றும் அமுலாக்கத்தை வலுப்படுத்த உள்ளது. இதன்படி அதன் வரி குற்றப்புலனாய்வு பிரிவை திணைக்கள கட்டிடத்தின் பத்தாவது மாடிக்கு மாற்றியுள்ளதாக அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதலாம் தேதி நிறுவப்பட்ட இந்த பிரிவு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று அன்று இடமாற்றப்பட்டுள்ளது. இந்த பிரிவின் முதன்மையான நோக்கங்களில் வரி ஏய்ப்பு, வரி நிர்வாகத்தை தடுப்பது, குற்றவியல் நடவடிக்கைகளுக்கு உதவுவது மற்றும் பிற சட்டவிரோத நடைமுறைகள் ஆகியவற்றை தடுப்பதாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு சட்டமா அதிபர் திணைக்களத்தினூடாக வழக்கு தொடரவும் இந்த பிரிவு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும். இந்த பிரிவு சட்டமா அதிபர் திணைக்களம், கையூட்டல் எதிர்ப்பு ஆணைக்குழு, இலங்கை மத்திய வங்கி, குற்றப்புலனாய்வுத்துறை, இலங்கை சுங்கம் மற்றும் கலால்துறை ஆகியவற்றுடன் ஒருங்கிணைந்து செயல்படும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதிகள் தொடர்பாக முறைகேடுகள் குறித்து முறைப்பாடுகள் செய்யப்பட்டால் விசாரணை நடத்தப்படும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரணில் விக்ரமசிங்க வெளிநாட்டு பயணத்துக்காக அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் அரசாங்கம் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளது. சட்டம் அனைவருக்கும் சமமாக நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் ஏனைய முன்னாள் ஜனாதிபதிகள் மீது முறைப்பாடுகள் செய்யப்பட்டால் அவர்களுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகள் குறித்து விசாரணை யாராவது முறைப்பாடு செய்தால் முன்னாள் ஜனாதிபதிகள் அல்லது வேறு யாராக இருந்தாலும் விசாரணை நடத்தப்படும் என குறிப்பிட்டுள்ளார். கடந்த அரசாங்கங்களில் அமைச்சு பொறுப்புகளை வகித்த பல முன்னாள் அரசியல்வாதிகள் மீது விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் வாவியில் மூழ்கி குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று மட்டக்களப்பு வாவியின் மண்முனை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கோவில்குளம் கிராமத்தைச் சேர்ந்த நான்கு பிள்ளைகளின் தந்தையான நாற்பத்தி ஒன்பது வயதுடைய கருவல் தம்பி தங்கவேல் என்பவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். மீன் பிடிப்பதற்காக ஆற்றில் இறங்கிய குறித்த நபர் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது ஆழமான பகுதிக்குள் தவறுதலாக சென்றதால் அதிலிருந்து மீள முடியாமல் காணாமல் போயுள்ளார். இதையடுத்து உறவினர்களும் பொதுமக்களும் மற்றும் காவல்துறையினரும் இணைந்து தேடுதலில் ஈடுபட்ட நிலையில் அவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவ இடத்துக்கு சென்ற திடீர் மரண விசாரணை அதிகாரி வடிவேல் மணிகரன் முதற்கட்ட விசாரணைகளை மேற்கொண்டு உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலத்தை மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்துள்ளார். மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. களுத்துறையில் மோதலில் ஈடுபட்ட நபர் மீது போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. களுத்துறை தர்கா நகரில் இன்று பிற்பகல் இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளது. வழக்கு ஒன்றை விசாரிப்பதற்காக சென்றிருந்த வேளையில் நபர் ஒருவர் குழப்பங்களை ஏற்படுத்தி மோதலில் ஈடுபட்டுள்ளார். மோதலில் ஈடுபட்ட நபர் ஒருவரை இலக்கு வைத்து அலுத்கம போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். எனினும் துப்பாக்கிச் சூட்டின் போது எவருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் நிமல் லான்சாவை எதிர்வரும் செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீர்கொழும்பு கொச்சிக்கடை காவல் நிலையத்தில் சரணடைந்த நிலையிலே அவர் கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இடம்பெற்றதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாகவே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வடக்கு மற்றும் கிழக்கில் பல பகுதிகளில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி வரை சூரியன் உச்சம் கொடுக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதற்கமைய கிளிநொச்சி, பல்லவராயன்கட்டு, அக்கராயன்குளம், அறிவியல் நகர், புதுக்குடியிருப்பு, ஆனந்தபுரம் மற்றும் முள்ளிவாய்க்கால் ஆகிய பகுதிகளில் சூரியன் இன்று உச்சம் கொடுக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாட்டின் பல பகுதிகளில் மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலையானது இன்று எச்சரிக்கை மட்டத்தை நிலவக்கூடும் என அந்த திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த நிலையில் அதிக வெப்பமான வானிலை நிலவும் போது வெளிக்கள நிகழ்வுகளை தவிர்த்துக் கொள்வது சிறப்பானது எனவும் உடல்நிலைக்கு ஏற்ற அளவில் அதிகமான நீரை பருகுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் அதிக வெப்பம் தொடர்பில் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் செயற்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. அரசு வங்கியொன்றில் மில்லியன் கணக்கான பணத்தை மோசடி செய்த தொழிலதிபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சந்தேக நபர் அரச வங்கியின் தலைமையகத்துக்கு போலி ஆவணங்களை சமர்ப்பித்து நூற்றி எண்பத்தி எட்டு புள்ளி எட்டு இரண்டு ஐந்து மில்லியன் பணத்தை மோசடி செய்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். இந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர் அதுருக்கிரிய ஒருவல பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடையவர் என தெரிய வருகிறது. சிஐடிக்கு கிடைத்த முறைப்பாட்டின்படி சந்தேக நபர் சிஐடியின் வணிக குற்றப்புலனாய்வு பிரிவு ஒன்றின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விசுவமடு மாணிக்க பிள்ளையார் ஆலய வளாகத்தில் உள்ள மாமரத்தில் நபரொருவர் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவத்தை அவதானித்த அப்பகுதி மக்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து விரைந்து வந்த போலீசார் சடலத்தை மீட்டுள்ளனர். குறித்த இடத்துக்கு வருகை தந்த முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் சடலத்தை பார்வையிட்டதுடன் உடற்கூறு பரிசோதனைக்கு பின் உடலை உறவினர்களிடம் ஒப்படைக்க உத்தரவிட்டுள்ளார். உயிரிழந்தவர் குரவில் உடையார்கட்டு பகுதியைச் சேர்ந்த கந்தசாமி தர்ஷன் என்பவராவார். இவரது மரணம் தற்கொலையா அல்லது வேறு காரணங்களால் உயிரிழந்தாரா என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.